Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயராக கேட்கப்பட்ட எக்கனாமிக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நாற்பது கேள்விகள் இதில் பார்க்க போகிறோம். இந்த நாற்பது கேள்விகளும் எந்த கொஷின் பேப்பரில் இருந்தது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் ஒன் தேர்வில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். இது முழுக்க முழுக்க வந்து எக்கனாமிக் கொஷின்ஸ் தான். ப்ளஸ் அது கூட வந்து எக்கனாமிக் பேஸில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர் கொஷின்ஸையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தமாக சேர்த்து தான் வந்து ஒரு நாற்பது கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இதே மாதிரி எக்கனாமிக் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணி, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணி இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் அனலைஸ் எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன மாதிரி கொஷின்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்க, எந்த டாபிக்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்ம படிக்கிறது மூலமாக ஏதாவது கொஷின்ஸ் ரிப்பீட் ஆகும்போது அதுக்கு ஆன்சர் பண்ணுறது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிப்காட் அப்படிங்கிற அமைப்பு தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு எந்த தொழில் அமைப்பு வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். அதாவது இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதுடைய நோக்கம், சிப்காட் உருவாக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிப்காட்டுடைய முக்கியமான நோக்கம் அப்படின்னு பார்க்கும்போது கனரக தொழிற்சாலைகளையும் நடுத்தர தொழிற்சாலைகளையும் வளர்ப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த சிப்காட். ஓகேவா? சிப்காட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க தமிழக அரசுக்கு சொந்தமான ஒரு அரசு நிறுவனம். ஸோ இந்த சிப்காட்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக கனரக தொழிற்சாலைகள், நடுத்தர தொழிற்சாலைகள் தான். அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏழு இருக்குது, ஒன்று மற்றும் இரண்டு தான் சரியானது. இதுக்கான ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் இரண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிப்காட் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டிருக்கும். அதே போல் சிப்காட் இண்டஸ்ட்ரீஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்க் வந்து தொடங்கியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ராணிப்பேட்டையில். இது ரெண்டையும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சிப்காட் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ரெண்டாவது கேள்வி போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. நாட்டின் வளர்ச்சி உட்கட்டமைப்பு வசதியை சார்ந்தது. ஒரு நாட்டுடைய வளர்ச்சி அதோடைய உள்கட்டமைப்பு வளர்ச்சியை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணமாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு பொருளாதார வளர்ச்சியோட முதுகெலும்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உள்கட்டமைப்பு வசதிகளில் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருப்பிடத்தை தாண்டி இருக்கக்கூடியதில் வந்து போக்குவரத்துக்கும் தொலைத்தொடர்பு வசதிகளுக்கும் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இதோட ரீசன் வந்து போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு பொருளாதார வளர்ச்சியோட முதுகெலும்பாக இருக்குது. அதனால் நாட்டுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து உள்கட்டமைப்பு வசதியை சார்ந்தது தான் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் ரெண்டுமே சரியானது தான். ஆர் அப்படிங்கிறது தான் வந்து ஏவுக்கு, அதாவது அந்த கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படிங்கிறாங்க. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பின்வரும் அறிக்கைகளில் எது உண்மையானதுன்னு சொல்லிட்டு மொத்தம் மொத்தம் நமக்கு இங்கே மூணு அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏப்ரலில் தேசிய மக்கள் தொகை கொள்கை பிரகடனப்படுத்தப்பட்டது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தேசிய மக்கள் தொகை கொள்கை அப்படிங்கிற ஒரு கொள்கை வந்து பிரகடனப்படுத்தினாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது சரியா? சரி. இது சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் பெண் குழந்தைகளின் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் பெண் குழந்தைகளுடைய கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த தேசிய மக்கள் தொகை கொள்கைக்கான ஒரு இலக்கு அப்படின்னு பார்க்கும்போது இறுதியில் இரண்டு குழந்தைகளை கொண்ட சராசரி குடும்ப அலகாக இருந்தது. அதாவது இதோடைய இலக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா ஃபைனலாக ரெண்டு குழந்தைகள் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு சராசரி குடும்ப அமைப்பாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுக்காக இந்த தேசிய மக்கள் தொகை கொள்கை கொண்டு வரப்படுதுன்னா, இது இலக்கு வச்சு இரண்டு குழந்தைகள் கொண்ட சராசரி குடும்ப அளவாக இருக்கிற மாதிரி இந்த தேசிய கொள்கையுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. அதோட இலக்கியம் அதுவாக தான் இருந்தது. பர் ஃபேமிலிக்கு ரெண்டு குழந்தைகள் தான் மினிமம் அப்படிங் சாரி மேக்ஸிமம் ரெண்டு குழந்தைங்களோட இருந்துடணும் அப்படிங்கிறத மாதிரி தான் இது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா மூணுமே சரியானது தான். அந்த தேசிய மக்கள் தொகை கொள்கையை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்கிற மூணு சென்டென்ஸுமே சரியானது தான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஏப்ரலில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் பெண் குழந்தைகளுடைய கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதோடைய இலக்கா இறுதியில் வந்து ஃபைனலாக ரெண்டே ரெண்டு குழந்தைங்களோட இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு சராசரி குடும்ப அளவு வச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று இது மூணுமே சரியானது தான். அடுத்த கொஷின் போயிடலாம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து இங்கே நாலு இது கொடுத்துருக்காங்க. அதாவது நிதிக்குழுக்கள் பேச தான் கொடுத்துருக்காங்க. நான்காம் நிதிக்குழு, பத்தாம் நிதிக்குழு, ஆறாம் நிதிக்குழு, ஒன்பதாம் நிதிக்குழு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது நிதிக்குழுவுக்கு வந்து என்கே சாந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, பத்தாவது நிதிக்குழுவுக்கு கேசி பந்த் அவர்கள். அப்போ நிதிக்குழுவும் நிதிக்குழுவோட தலைவர்களும் பொருத்தப்பட்டிருக்காங்க. நான்காவது நிதிக்குழுவை பொறுத்த வரைக்கும் ஏ கே சந்தான் கொடுத்துருக்காங்க. இது தவறானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கிறதுல சரியானது எதுன்னு பார்க்கும்போது பத்தாவது நிதிக்குழுவின் தலைவர் திரு கே சி பந்த் அவர்கள், ஒன்பதாம் நிதிக்குழுவின் தலைவர் திரு என்கேபி சால்வேன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இது நம்ம இது ரெண்டும் சரியானது. இந்த நான்காம் நிதிக்குழு, ஆறாம் நிதிக்குழு இது ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம இதில் சரியாக மேட்ச் பண்ணப்படலை. ஓகேவா? நான்காம் நிதிக்குழுவுக்கும் ஆறாவது நிதிக்குழுக்கும். பட் பத்தாவது நிதிக்குழுவின் தலைவர் கே சி பந்த் அப்படிங்கிறதும் ஒன்பதாவது நிதிக்குழுவுடைய தலைவர் வந்து திரு என்கேபி சால்வே அப்படிங்கிறதும் சரியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பி தான் வந்து ரெண்டு மற்றும் நான்கு சரி அப்படிங்கிறது இங்கே ஆன்சராக வரும். ஸோ ரீசெண்டாக இருக்கக்கூடிய நிதிக்குழுவுடைய தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தற்போதைய மற்றும் சமீபத்திய நிதிக்குழு தலைவர்கள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாவது நிதிக்குழு வந்து அரவிந்த் பனகாரி அவர்களும், பதினைந்தாவது நிதிக்குழுவில் வந்து நந்த் கிஷோர் சிங் அவர்களும், பதினாலாவது நிதிக்குழுவுக்கு வந்து பாக்க வேணுகோபால் ரெட்டி அவர்களும் இருக்காங்க. இந்த மூணையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டிக்கல் பேஸ் கொஷின் தான். ஆனாலுமே இது நிதி நிலைமையை பற்றி இருக்கிறதுனால எடுத்திருக்கேன். சரியா? ஊராட்சிகளுடைய நிதி நிலைமைகளை சீராய்வு செய்யும் அதிகாரம் இந்திய அரசியல் சாசன விதியில் எந்த விதியின் கீழே செய்யப்படுது அப்படின்னு, அதாவது நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி அப்படிங்கிற பேஸ் மாதிரியும் அதை கிராம ஊராட்சி அந்த மாதிரிலாம் எடுத்து போகலாம். அதில் பார்த்திங்கன்னா ஊராட்சிகளுடைய நிதி நிலைமைகளை சீராய்வு செய்யக்கூடிய அதிகாரம் எந்த ஆர்டிக்கலுக்கு கீழே அரசியலமைப்பு விதியில் செயல்பட்டு வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணில் ஐ அப்படிங்கிற பிரிவு ஞாபகம் வச்சுக்கோங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ.
ஸோ இதில் அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி இருக்கு இல்லையா, அதில் பாதிக்கும் அதிகமான பங்கு கிராமப்புற இந்தியாவிலிருந்து வருகிறது. ஸோ பாதிப்பு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எங்கே வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்குது. மற்றும் கிராமப்புற ஜிடிபியில் ஏறக்குறைய மூன்றில் இரண்டு பங்கு விவசாயம் இல்லாத தொழிலாளர்களிலிருந்து பெறப்படுகிறது. இவ்வாறு இருக்கும் சூழ்நிலையில் அதிக அளவிலான மக்கள் குறைந்த உற்பத்தி திறனுடைய தொழில்களில் ஈடுபட்டு வராங்க. கிராமப்புற மக்கள் வந்து குறிப்பாக இளைய தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை மேம்பட்ட தொழில்களெல்லாம் வந்து அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் மூலம் கொடுக்க இயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கூற்று கொடுத்துட்டாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் கிராமப்புற இந்தியாவுடைய பொருளாதார பங்களிப்பு குறித்து என்ன நம்ம வந்து இதை ஊகிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கிராமப்புற இந்தியா பாதிக்கு மேற்பட்ட பங்களிப்பு கொடுக்குறாங்க. அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பங்கு வந்து கிராமப்புற இந்தியாவே கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதி பண்ணையல்லாத நடவடிக்கைகளிலிருந்தும் வருகிறது. அவங்க வந்து விவசாயத்திலிருந்து கிராமப்புறங்கள்லேருந்து மட்டும் இல்லாமல் விவசாயம் சாராத தொழில்களும் வந்து அதிலிருந்தும் ஒரு குறிப்பிட்ட அளவு பங்கு வந்து அளிக்கப்படுகிறது ஒட்டுமொத்த ஜிடிபி வளர்ச்சிக்கு அப்படிங்கிறது தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் இதுக்கு வரும். அடுத்த கேள்வி பார்த்தோம்னா, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் பற்றிய கூற்றுக்களில் எது வந்து உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்துக்கு உண்மையானதுன்னு பார்க்கும்போது ரெண்டாவது கூற்றும் மூணாவது கூற்றும் வரும். அதாவது தொடக்கப்பள்ளி குழந்தைகள் இந்த திட்டத்தில் நிறைய பயனடைவாங்க. இந்த திட்டம் குழந்தைகள் கிட்ட வந்து கற்றல் திறனை மேம்படுத்தும். ஓகேவா, ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பி. அடுத்த கேள்வி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த நிதி அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிற நான்கு இயந்திர வகைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நிதி அறிக்கையில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முதலாவது இயந்திரம், இரண்டாவது இயந்திரம், மூன்றாவது, நான்காவதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிறதுல முதலாவது இயந்திரமாக க எடுத்துக்கொள்ளப்பட்டது விவசாயம். இரண்டாவது இயந்திரம் அப்படிங்கிறது வந்து சிறு குறு நடுத்தர தொழில்கள் இருக்கு இல்லையா, எம்எஸ்எம்இ அப்படிங்கிறது. அதே போல் மூன்றாவது அப்படிங்கிறது வந்து மக்களின் முதலீடு, நான்காவது அப்படிங்கிறது வந்து ஏற்றுமதியில் வரும். ஸோ இப்படி பார்க்கும்போது நமக்கு மூணு ஒன்று ரெண்டு நாலு அப்படிங்கிறது தான் வந்து ஆன்சர் வரும். ஓகேவா, அதாவது இதில் மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வியில் பக்கம் அடுத்த கேள்வி அப்படின்னு பார்க்கும்போது வந்து முதலமைச்சருடைய இந்த தமிழ் புதல்வன் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தை பற்றி தான். முதலமைச்சரின் தமிழ் புதல்வன் திட்டம் குறித்து சரியான சொற்றொடர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்டும் தேர்டும் சரியானது. பள்ளி படிப்புக்கு பிந்தைய அரசு பள்ளி மாணவர்களுடைய மேற்படிப்பிற்காக தேவைப்படக்கூடிய நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காகவும் மாத நிதி உதவியாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படுறது தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்துடைய நோக்கமே. ஸோ அப்படி பார்க்கும்போது ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டு மற்றும் மூணு அப்படிங்கிறது சரியானது. அடுத்தது பாருங்க, வணிக நிறுவனங்கள் வந்து ஏன் தமிழ்நாட்டை முதலீட்டுக்கு விருப்பமான இடமா தேர்வு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நவீன உள்கட்டமைப்பு. கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. நிறைய வணிக நிறுவனங்கள் ஏன் தமிழ்நாட்டை முதலீட்டுக்கு விருப்பமான இடமா தேர்வு செய்கிறாங்க தான் கேள்வி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நவீன உள்கட்டமைப்பு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நவீனமயமான உட்கட்டமைப்பு தான் இதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது. அடுத்தது பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய முன்னேற்றம், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலன், மனிதவள மேம்பாடு ஆகியவற்றை உள்ளடக்கிய மூன்று அமைச்சரவையுடைய முயற்சி திட்டம் எது? அதாவது மூன்று விதமான அமைச்சரவைகளையும் சேர்த்து ஒரு முயற்சி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய முன்னேற்றம் அதில் இருக்கணும், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலன் பேணப்படணும், மனிதவள மேம்பாடும் அதில் அடங்கியதாக இருக்கணும். அது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பேட்டி பச்சாவோ பேட்டி பதவோ அப்படிங்கிற திட்டம் தான். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் தான். கூற்று காரணத்தில் கூற்றுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் இரண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்தில் மக்களுடைய மக்கள் தொகை விகிதம் அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதமாக இருந்தது. அந்த அளவுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி மதிப்பிட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெரும் பகுதியான மக்கள் தொகை வளர்ச்சி, அதாவது பெரும் பகுதியான வ மக்கள் தொகை வளர்ச்சி கட்ட மாற்றங்கள் இந்த மாநிலங்களில் இந்த காலத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கூற்றும் சரி காரணமும் சரி, அது மட்டும் இல்லாமல் சரியான விளக்கமாகவும் இருக்குது. மறுபடியும் ஒரு டைம் கூற்றையும் காரணமும் பார்த்துக்கோங்க. பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் மக்கள் தொகையுடைய சதவீதம் நாற்பத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி மதிப்பிட்டிருக்காங்க. இதுக்கான ரீசனாக என்ன எடுத்திருக்காங்கன்னா, பெரும் பகுதியான மக்கள் தொகை வளர்ச்சி கட்ட மாற்றங்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து ஏற்படும் அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? ச இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்ஜிஎஸ்ஒய், அதாவது இது வந்து இங்கிலீஷில் தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக வந்து மேட்ச் பண்ணிடலாம். பட் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, இதில் மூணு ஒன்று ரெண்டு நாலு அப்படிங்கிறது தான் சரியானது. பிஎம்ஜிஒய் அப்படின்னா வந்து கிராமப்புறங்களுடைய இணைப்புக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த செகண்ட் ஒன்னாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏழை குடும்பங்களை சேர்க்க பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வயதிற்குட்பட்ட கிராமப்புற இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மீது கவனம் செலுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். அடுத்தது மூணாவதாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நிலையான வாழ்வாதார வாய்ப்புகள் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே போல் எம்ஜிஎன்இ என்ஆர்இஜிஏ அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வாழ்வாதார பாதுகாப்புக்காக இப்போ செய்துட்ருக்கிற அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோங்க இல்லையா, அதுதான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎம்ஜிஎஸ்ஒய் அப்படிங்கிறது பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அப்ரிவேஷன்ஸ் இருக்குது. நேஷ்னல், அதாவது Mahatma Gandhi national rural empowerment Gram Yojana அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மற்ற இரண்டுத்துக்கும் பிக்கும் சிக்கும் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது மாநிலங்களும் அதோடைய நீர் பாதுகாப்பு திட்டங்களும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நீர் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது வந்து தீருச்சீட்டு அப்படிங்கிறது. பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜல்ஜீவன் ஹரியாலி அப்படிங்கிறது. அடுத்தது குஜராத்துக்கு பார்த்திங்கன்னா சுஜலாம் சுபலாம் ஜல் சஞ்சய் திட்டம் அப்படிங்கிறது வரும். ஹரியானாவுக்கு ஜல் ஹை ஜீவன் ஹாய் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு ஒன்று நாலு மூணு அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். மறுபடியும் ஒரு டைம் இந்த இடத்துல பாஸ் பண்ணி நீங்கள் வந்து கிளியராக பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கேள்விக்கு போகலாம். அடுத்ததாக கொடுத்துருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூற்று காரணம் தான். கூற்று காரணத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கூற்றுல என்ன இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் மற்றும் இரண்டாயிரங்களில் தொழில்துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய சதவீதம் அதிகரிச்சது. அதே காரணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில கட்டுமானத்துறையில் வேலைவாய்ப்பு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆய கூற்று நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் மற்றும் இரண்டாயிரங்களில் தொழில்துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய சதவிகிதம் அதிகமாக இருக்குது. இது ஒரு கூற்று. இதுக்கான காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில் அந்த இடைப்பட்ட காலத்தில் கட்டுமானத்துறையில் வேலைவாய்ப்பு அதிகமாக அதிகரித்தது தான் இதில் தொழிலாளர் சதவீதம் அதிகரிச்சதுக்கு ரீசன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று காரணம் ரெண்டுமே சரியானது மற்றும் சரியான விளக்கம் அப்படிங்கிறது தான் அவர் இதுக்கு. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எவை இந்திய நிதிக்குழுடைய பணி இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மத்திய அரசுடைய வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கிறாங்க இல்லையா, இது நிதிக்குழுடைய ஒர்க்கு கிடையாது. ஆனால் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையே நிகர வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்து பகிர்ந்து தருவதும், அதாவது வரி வருவாய் வருது இல்லையா, அதை பிரித்து தரது மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும், மானியம் பெறுவதற்கு தகுதி குறித்த கொள்கைகளை உறுதி செய்வது, நல்ல திடமான நிதியை நிலை நிறுத்தும் வண்ணம் இந்திய குடியரசுத் தலைவருடைய பார்வைக்கு கொண்டு செல்வது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிதிக்குழுவுடைய ஒர்க்கு. ஸோ ஆன்சர் வந்து வராதது கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் ஏ தான். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது தான். உயரும் வங்கி வட்டி வீதம் வணிகர்களிடையே கடன் பெறும் ஆர்வத்தை வந்து குறைச்சிரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஆர்பிஐ வட்டி வங்கி வந்து வட்டி வீதத்தை உயர்த்தும்னு சொல்கிறாங்க. வங்கி வட்டி வீதம் பொருள்களுடைய விலை உயர்வை வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்னு மூணு கூற்றுக்கள் கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் அதிகரிக்க அதிகரிக்க வணிகர்கள் கிட்ட வந்து அந்த கடன் வாங்கக்கூடிய ஆர்வம் குறைஞ்சு போயிடும். பணவீக்கத்தை கட்டுப்படுத்தணும்னா ஆர்பிஐ வங்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வட்டி வீதத்தை அதிகப்படுத்துவாங்க. வங்கியில் வட்டி வீதம் பொருள்களுடைய விலை உயர்வு வந்து கட்டுப்படுத்தும். இந்த மாதிரி மூணு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு எது வந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுமே சரியானது தான். நெக்ஸ்ட் கேள்வி பாருங்கள், ஒரு மேட்ச் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஜவஹர்லால் நேரு பார்த்தீங்கன்னா எந்த திட்டக்குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய திட்டக்குழு. எஸ் என் அகர்வால் உருவாக்கியது காந்திய திட்டம். ஜேபி நாராயணன் உருவாக்கியது சர்வோதயா திட்டம். எம் என் ராய் உருவாக்கியது மக்கள் திட்டம். இதில் நாலு கொஷினுமே தனித்தனியாக நாலு விதமான கொஷினாக ஆல்ரெடி நிறைய டைம் கேட்டுட்டாங்க.
ஸோ தேசிய திட்டக்குழுவுடைய தலைவர் ஜவஹர்லால் நேரு இருந்திருப்பாங்க. காந்திய திட்டம் உருவாக்குனது எஸ் என் அகர்வால், சர்வோதயா திட்டம் ஜே பி நாராயணன், மக்கள் திட்டம் எம் என் ராய். ஞாபகம் வச்சுக்கோங்க, தனித்தனியாகவும் கேள்வி இதில் கேட்கப்படும். அடுத்தது பாருங்க, பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் அடைந்த வளர்ச்சி விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் வளர்ச்சி வந்து ரெண்டு புள்ளி எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம். ஓகேவா? பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்துடைய வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம். அடுத்தது பாருங்க, ராக்னர் நூர்க்ஸ் அவர்களுடைய கருத்துப்படி அவர் வந்து ராக்னர் நூர்க்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. முன்னேற்றத்திற்கான ஆரம்பம் மற்றும் அவற்றை தொடருவதற்கான வழிமுறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூலதன ஆக்கத்தை அதிகப்படுத்தணும். மூலதனத்தை வந்து அதிகப்படுத்தினா தான் நம்ம வந்து முன்னேற்றமும் அதோடைய அதை தொடர்ச்சியாக வந்து அதை தொடர்ந்து கொண்டு போவதும் முடியும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருப்பார். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, நகராட்சிகளின் எல்லைக்குள் வைக்கப்பட்டுள்ள செயல்பாட்டு தலைப்புகளை பொறுத்தவரை பின்வருவனவற்றை கருத்தில் கொள்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு சென்டென்ஸில் வந்து இறைச்சி கூடங்கள் மற்றும் தோல் பதனிடும் தொழிற்சாலைகளை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமூகத்துடைய பலவீனமான பிரிவின் நலன்களை பாதுகாக்கணும். உணவை பதப்படுத்தும் தொழில்கள் உள்ளிட்ட சிறு அளவிலான தொழில்கள் இருக்கணும். தொழில்நுட்ப பயிற்சி மற்றும் தொழிற்கல்வி. இதில் வந்து எதெல்லாம் சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மற்றும் ரெண்டு தான் சரியானது. ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு மட்டும்தான் சரியானது, பார்த்துக்கோங்க. இறைச்சி கூடங்கள் மற்றும் தோல் பதனிடும் தொழிற்சாலைகளை ஒழுங்குபடுத்தணும். சமூகத்துடைய பலவீனமான பிரிவுகளுடைய நலனை வந்து பாதுகாக்கணும். இது ரெண்டு தான் இதோடைய முக்கியமான நோக்கம். அடுத்தது பாருங்க, நலத்திட்டங்களை சரியான பயனாளிகள் கூட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அப்படிங்கிறது, அப்புறம் மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம், அதே போல் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு திட்டங்களும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பயனாளிகளும் என்ன அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு இங்கே கேள்வியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா, ஜன்தன் யோஜனா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காகன்னா குறைந்த வருமானங்களை கொண்ட குடும்பங்கள் மற்றும் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த குடும்பங்கள் வந்து நலனுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இது. அடுத்தது மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளை சேர்ந்த பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக. அடுத்தது பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிறது பிஎம்யூஒய் அப்படிங்கிறது வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய கிராமப்புற குடும்பங்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கிறது விவசாயிகள், குறிப்பாக சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். ஸோ இதை மேட்ச் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு நாலு ஒன்று ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பின் வருவனவற்றுள் எவை தவறாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஃபஸ்ட்டும் தேர்டும் கரெக்டாக பொருந்தி இருக்கும். சிடிஐ அப்படிங்கிறது குழந்தை வளர்ச்சி குறியீடு, அதே போல் எம்பிஏ அப்படிங்கிறது பல்பரிமாண வறுமை குறியீடு. ஆனால் ஹெச்டிஐ அப்படிங்கிறது வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மனித மேம்பாட்டு குறியீடு, மனித வளர்ச்சி அடையாளம் காணுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, இது தவறானது, மனித மேம்பாட்டு குறியீடு. ஏபிசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா child sorry achievement of basic children needs, குழந்தைகளுடைய அடிப்படை தேவைகளுடைய அச்சீவ்மெண்ட்ஸு. இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இது தப்பாக கொடுத்துருக்காங்க ஏபிசி அப்படிங்கிறதுக்கு. ஓகேவா? சிடிஐ சைல்டு டெவலப்மெண்ட் இண்டெக்ஸும் எம்பிஐ மல்டிபிள், அதாவது மல்டி மல்டிமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ். ஓகேவா? பல்பரிமாண குறியீடு, வறுமை குறியீடு. அடுத்தது பாருங்க, பரம்பரை தொழில்களை பகுதி நேரமாக கற்கும் வகையில் மாற்றியமைக்கப்பட்ட தொடக்க கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்துவது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜாஜி அவர்கள். இது வந்து ஐஎன்ல வரக்கூடிய கேள்வி ஒன்று இங்கே மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. ஓகேவா? அடுத்தது சரியான பொருத்தம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாலும் சரியாக பொருந்திருக்கு. இந்த திட்டம் பாருங்க, ஷியாமா பிரசாத் முகர்ஜி ரூர்பன் மிஷன் அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த கிளாஸ்டர் செயல் திட்டங்கள். தீன்தயாள் அந்தியோதய யோஜனா அப்படிங்கிறது சுய உதவி குழுக்கள் மூலமாக வறுமையை ஒழிப்பதற்கான திட்டம். இதில் இதில் மீதி இருக்கக்கூடிய அந்த சன்சத் ஆதர்ஷ் கிராம் யோஜனா அப்படிங்கிறது வந்து மின்னணு பஞ்சாயத்துகளில் மின்னணு ஆளுகைக்கும், ராஷ்ட்ரிய கிராம சுயராஜ்ய யோஜனா தான் உலகளவில் தரத்துக்கு திறனை மேம்படுத்துவது. ஸோ அப்படி பார்க்கும்போது இது ரெண்டுமே வந்து நமக்கு தவறாக மேட்ச் ஆகிருக்கு. ஒன்று நாலும் தான் சரியானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தவறாக இணைக்கப்பட்டுள்ளது கேட்டிருக்காங்க. பிரதான மந்திரி ஜன் விகாஸ் சாய்கிராம் அப்படிங்கிறது வந்து அகதிகளுடைய சமூக பொருளாதார வளர்ச்சின்னு கொடுத்துருக்காங்களே, இது மட்டும் தவறாக பொருந்திருக்கு. பிரதான் மந்திரி ஜன்ஜதிய விகாஸ் இயக்கம் அப்படிங்கிறது பழங்குடியினருடைய தொழில் முனைவை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது சரியாக மேட்ச் ஆயிருக்கு. பாபு ஜக்ஜீவன் ராம் சத்ரவாஸ் திட்டம் அப்படிங்கிறது பட்டியலில் மாணவர்களுக்கான ஒரு விடுதிகளை கட்டுவது. அதே போல் அடல் வயோ அந்தியோ அடல் வயோ அபியுத்திய திட்டம் அப்படிங்கிறது மூத்த குடிமக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. அடுத்த கேள்வி பாருங்க, இந்தியாவின் காலநிலை நடவடிக்கைகளின் கூறுகள் யாவை அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. இந்தியாவுடைய காலநிலை நடவடிக்கை கூறுகளில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ளார நிகர பூஜ்ஜிய உமிழ்வு, அதே போல் புதை புதைப்படியமற்ற ஆற்றல் திறன் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் பங்கை அதிகப்படுத்துவது, அதே போல் நாலாவதாக பார்த்தீங்கன்னா கரிம தீவிரம் மற்றும் கரிம உமிழ்வை குறைக்கணும். இதுதான். அடுத்தது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜல்சக்தி அமைச்சகத்தால் நியமிக்கப்பட்ட உலக சுகாதார அமைப்பின் சமீபத்திய ஆய்வில் ஜல்ஜீவன் மிஷன் வயிற்றுப்போக்கு நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாலு லட்சம் இறப்புகளை தடுப்பதில் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு மில்லியன் டயாலிஸ் மிகைப்படுத்தக்கூடியது அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள்ளார கிராமப்புற இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் தனிப்பட்ட குடிநீர் குழாய் இணைப்புகள் மூலமாக பாதுகாப்பான மற்றும் போதுமான குடிநீரை வழங்குவதற்காக குடிநீர் மற்றும் சுகாதாரத்துறையால் திட்டமிடப்பட்டிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் ரெண்டுமே சரியானது தான் மற்றும் சரியான விளக்கம் அப்படிங்கிறது ஆன்சர் வரும். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா மேட்ச் தான். கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண் குடும்ப தலைவர்களுக்கு கொடுக்கப்படுறது. தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து கல்லூரிகளுக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கப்படுறது. விடியல் பயணம் அப்படிங்கிறது பெண்களுக்கு இலவச அரசு பேருந்து. புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் பள்ளிகளில் படித்த பெண்கள் வந்து கல்லூரிக்கு போகக்கூடிய அந்த மாணவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான ஆன்சர். அடுத்தது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு பட்ஜெட்டில் ரூபாய் சின்னத்தை கைவிட்டு அதற்கு பதிலாக தமிழ் எழுத்துவான ரூவை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் அதுக்கான காரணம் அப்படிங்கிறது அனைவருக்கும் பயனளிக்கும் கூடிய வகையில் தமிழ்நாட்டுடைய பரவலான வளர்ச்சி வந்து உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கூற்று காரணம் ரெண்டும் சரியானது தான். மற்றும் இந்த கூற்றானது வந்து காரணம் அப்படிங்கிறது கூற்றை சரியாக விளக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மேட்ச் தான் கொடுத்துருக்காங்க. ஆண் பெண் விகிதம் அதிகம் இருக்கக்கூடிய மாவட்டம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீலகிரி. ஆண் பெண் விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் பார்த்தீங்கன்னா தேனி. ஆண் அதிகமான குழந்தை பிறப்பு விகிதம் இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. குறைந்த குழந்தை பிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கடலூர். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏழு இருக்கக்கூடியது ரெண்டு ஒன்று நாலு மூணு, இதுதான் இதுக்கு சரியான ஆன்சராக இருக்கும். அடுத்த கொஷின் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக முதலமைச்சருடைய சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய இந்த பசுமை வீடுகள் திட்டம் இருக்கு இல்லையா, அது தொடங்கப்பட்டது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து புவி வெப்பமடைவதால் எந்த துறைகள்லாம் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணாவதாக இருக்கக்கூடிய இந்த விவசாயம், தோட்டக்கலை மற்றும் சுற்றுச்சூழல் துறை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. குழந்தை வளர்ச்சி அதாவது சிடிஐ பற்றி ஒரு மூணு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. அந்த கூற்றுகள் எது வந்து உண்மையானதுன்னு கேட்டிருக்காங்க. குழந்தைகளை காப்போம் பிரச்சாரத்தால் தான் சிடிஐ உருவாக்கப்பட்டது, இது சரியானது. இந்த குழந்தைகளுடைய இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் சிடிஐ அளவிடுவதற்கு வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய மூன்று குறிகாட்டிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் கல்வி. அதே போல் ஹெச்டிஐ கணக்கிடப்படும் போது அதே வழியில தான் சிடிஐயும் கணக்கிடுவாங்க. இது மூணுமே சரியானது. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மற்றும் மூன்று அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். இதுவுமே கூற்று காரணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்றுல வறுமை கோடு அப்படிங்கிறது கலோரி தேவையோட அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுதுன்னு ஒரு ஒரு கூற்று கொடுத்துட்டாங்க. அதுக்கான ரீசன் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா வறுமை கோடு அப்படிங்கிறது ஒரு தனிநபருடைய அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய தேவையான ஒரு குறைந்தபட்ச வருமானம் தான். அந்த குறைந்தபட்ச வருமானம் கூட பெற முடியாதவங்கள தான் வறுமை கோட்டு கீழே இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ அதில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா உணவு, உடை மற்றும் தங்குமிடம் இதெல்லாமே வந்து அடங்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் சரியானது தான், காரணம் சரியானது தான். அது மட்டும் இல்லாமல் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது, ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பின்வரும் நிரல்களை காலவரிசைப்படி அமைக்கன்னு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்கிற நாளில் வந்து ஃபஸ்ட்டு வந்தது பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா, அடுத்தது தீனதயாள் உபாத்யாய கிராமின் கௌசல்ய யோஜனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் அப்படிங்கிறது, அம அப்புறம் தான் சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிறது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி மூணு ரெண்டு ஒன்று நாலு அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி பாருங்க. முத்ரா வங்கியுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகள் இருக்கு இல்லையா, அந்த தொழில்துறைக்கு கடன் வழங்குறது தான் இந்த முத்ரா வங்கியுடைய மிக முக்கியமான நோக்கம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாவது நிதி ஆணையம் பற்றி கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து உண்மையானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பதினைந்தாவது நிதி ஆணையம் மக்கள் தொகை செயல்திறனுக்காக புள்ளிகள் அமைக்கப்பட்டிருக்கு இதில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காடுகளுடைய பரப்பு அப்படிங்கிறது வந்து பிரிவுக்கு பதிலாக காடு மற்றும் சூழலியல் அப்படின்ற பிரிவு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மக்கள் தொகை செயல்திறனுக்கு புள்ளிகள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. காடுகள் பரப்பு அப்படிங்கிறத எடுத்துட்டு காடுகள் மற்றும் சூழலியல் பிரிவுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நிதி ஒழுக்கத்திற்கு பத்து புள்ளி கொடுத்துருக்காங்க, பத்து சதவீத புள்ளிகள், அது மட்டும் தப்பானது. ஸோ ஒன்று மற்றும் மூன்று அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகேவா? ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான வாக்கியத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மூன்று நான்கு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இதில் நாலாவது வாக்கியம் மட்டும் தப்பு. ஓகேவா? இதில் வணிக வங்கிகிட்டேருந்து வாங்குற கடனுக்கு ஆர்பிஐ கொடுக்குற வட்டி வீதம் தான் மீள் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. மீள் ரெப்போ விகிதம். ரெப்போ விகிதத்தை அதிகரிச்சது மூலமாக கடன் வாங்குறதுக்கான செலவு அதிகமாகும், கடன் வாங்குறது வந்து குறைக்கப்படுது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் கருவியாக தான் இந்த ரெப்போ விகிதம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி மூணுமே சரியானது, ஆப்ஷன் டி வராது. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு சரியானது. நிதி ஆயோக் பற்றி கொடுத்துட்டாங்க. திட்டக்குழுவுக்கு பதிலாக நிதி ஆயோக் அமைச்சாங்க. அவற்றுக்கு நிதி ஒதுக்க அதிகாரம் இல்லை. அதாவது நிதியை ஒதுக்கிறதுக்கு அதுக்கு அதிகாரம் கிடையாது. நிதி ஆயோக் அப்படிங்கிறது வந்து ஒரு சிந்தனை குழு தான். ஓகேவா? இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் நிதி ஆயோக்கோட தலைவர்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. பிரதமர் தான் தலைவராக இருப்பாங்க. ஸோ பார்க்கும்போது ஒன்று இரண்டு மற்றும் மூன்று தான் சரியானது. ஸோ இதோட நம்ம நாற்பது கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம எக்கனாமிக் பேஸாக நாற்பது கேள்விகள் பார்த்து பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து குரூப் ஒன்னில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஷின்ஸ் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் கொஷின்ஸும் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.